உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிலேயே இருக்கார் செப்டம்பர் பதினாறு வரைக்கும். நல்ல அறிவுபூர்வமாக சிந்திக்கிறீங்க, ஆனால் ஈகோ நிறையா இருக்குது. நான் பண்ணுறது தான் கரெக்டு, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மென்டாலிட்டியில் இருக்கீங்க. இதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது. சகோதரர்கள் உங்களுக்கு நல்ல அட்வைஸ் பண்ணி உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இதில் செப்டம்பர் பதிமூணாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பயிற்சியாகும் பொழுது உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகி உடன்பிறப்புகள் உங்களுக்கு ரொம்ப சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார். நல்ல விஷயத்த சொன்னாலும் குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு ஆப்போசிட்டாக பேசுவாங்க. நீ சொல்லி நான் என்ன கேட்கறது, பிடிவாதம் அவங்க கிட்ட. நீங்கள் நல்லதுதான் பண்ணுவீங்க, ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கு தேவையான விஷயத்த நாங்கள் சொல்கிறோம், எனக்கு தேவையானது நீ பண்ணு, நான் உன் இஷ்டத்துக்கெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு பிடிவாதத்தோடு செயல்படுறதுனால உங்கள் உங்கள் வார்த்தைக்கு மரியாதை குறைவு ஏற்பட்டு வாங்க. வாழ்க்கையில தொந்தரவுகளிலிருந்து விடுதலை கிடைப்பதற்கு, மன நிம்மதி ஏற்படுவதற்கும் உண்டான உபாயத்தை அந்த அன்னை துர்க்கை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாள். வணக்கம். சிம்மராசி நண்பர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிலேயே இருக்கார் செப்டம்பர் பதினாறு வரைக்கும். நல்ல அறிவுபூர்வமாக சிந்திக்கிறீங்க, ஆனால் ஈகோ நிறையா இருக்குது. நான் பண்ணுறது தான் கரெக்டு, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மென்டாலிட்டியில் இருக்கீங்க. இதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது. இதில் வந்து என்ன ஒரு சங்கடமான விஷயம்னா, இது மட்டும் இல்லாமல் வாக்குவாதம் நிறையா பண்ணுறீங்க. இந்த மாதம் செப்டம்பர் பதிமூணு வரைக்கும் செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கார். ஒன்பதாம் வீட்டதிபதி செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருந்து சனியின் பார்வையில் வர்றதுனால அப்பா கிட்ட வாக்குவாதம், அம்மா கிட்ட வாக்குவாதம், அண்ணங்கிட்ட வாக்குவாதம், அக்கா கிட்ட வாக்குவாதம், தம்பி தங்கைங்க, கணவன் மனைவி, இப்படி யாரையும் விட்டு வைக்கிறது இல்லை. உங்கள் பசங்கக்கிட்டையும் வாக்குவாதம். பசங்க தப்பு பண்ணாலும் திட்டுறீங்க, நல்லது பண்ணாலும் திட்டுறீங்க, படித்தாலும் திட்டுறீங்க, படிக்காமல் சினிமாவுக்கு போயிட்டு வந்தாலும் திட்டுறீங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. பிடிவாத குணம் சற்று அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சரி, இது செப்டம்பர் பதினாறு வரைக்கும், செப்டம்பர் பதிமூணு வரைக்கும், பதிமூணு டு பதினாறு ஓரளவுக்கு சுமூகமாக இருப்பீங்க. பதினாறுக்கு மேலே மறுபடியும் வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள். ஏன் அப்படின்னு கேட்டால் அதில் அது யாரு கூடன்னா குறிப்பாக வாழ்க்கை துணையுடன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சனியின் பார்வையில் சூரியன் வரார். சனியின் பார்வையில் சூரியன் வராருன்னா அப்பா பையன் அம்மா பொண்ணுக்குள்ளார மனஸ்தாபம் வரும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி உறவில் மனஸ்தாபம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வாயை திறக்காமல், அதாவது ஒரு படம் சொல்லுவாங்களே வாயை மூடி பேசுவான்னு, அந்த மாதிரி நீங்கள் இருக்கணும். நீங்கள் சாப்பிட்றதுக்கு திறந்தா போதும் வாயை, மற்றபடி பெருசாக வாயை திறக்காமல் இருந்துட்டீங்கனாலே பாதி நிம்மதி உங்களை விட்டு போகாமல் உங்களுக்கு வீட்டிலேயே இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. இதில் சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் எட்டாம் தேதி மதியம் இரண்டு மணி இருபத்தொம்போது நிமிடம் முதல் செப்டம்பர் பத்தாம் தேதி மாலை நாலு மணி மூன்று நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதாவது அஷ்டமஸ்தானத்தில் சனியோடு சேருகின்ற சேருகின்ற சந்திரன் வார்த்தையினால ஒன்னா வார்த்தை விரயம் ஏற்படும் அல்லது வார்த்தையினால விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வார்த்தை செலவுகள் அல்லது வார்த்தையினால் செலவுகள் ஏற்படும். இது குடும்பம் சார்ந்த செலவுகளாக இருக்கும். குடும்பத்துல வீண் வாக்குவாதங்கள், வீண் பிரிவுகளை ஏற்படுத்தும். குழந்தைகள் விஷயத்துல நீங்க பிடிவாதமா இருக்கீங்க. அந்த குழந்தைங்க கிட்ட பிடிவாதத்தை விட்டுருங்க. அவங்க பிடிவாதம் பிடிச்சா உங்களுக்கு தான் அது பிரச்சனை. இதில் வந்து நான் வந்து அவங்கள சப்போர்ட் பண்ணி பேசலை. இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் உங்களுக்கு யாருக்கிட்ட பேசினாலும் வாக்குவாதம் தான் பண்ணுவீங்க. சரி, இது வந்து அஃபிஷியலாக எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு சில சமயம் உங்களுடைய வேலையில் ஒரு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வே வேலை செய்கிற இடத்துல வந்து மேலதிகாரிகளுடன் மனஸ்தாபம் ஏற்படும். அதுவும் எப்போ செப்டம்பர் பதினாறுக்கு மேலே நீங்கள் கோபத்தில் பேப்பர் போடுறேன்னு சொல்கிற வே வேலையெல்லாம் நடக்கும். அவசரப்பட்டு பேப்பரை போட்டுறாதீங்க. பேப்பர் போட்டால் அடுத்த மூணு மாதம் கஷ்டப்படணும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் பதினாலு பதினாறுக்கு மேலே நீங்கள் வேலைக்கு வேலைக்கு பேப்பர் போடாமல் இருந்தாலே சம்பளம் வர்றது கஷ்டம். இதில் பேப்பரும் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு சம்பளமே இல்லாமல் போயிடும். அதனால் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. பணப்பற்றாக்குறை ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. இந்த பணப்பற்றாக்குறை செலவுகளினால் பணப்பற்றாக்குறை, வியாபாரத்தில் உங்களுக்கு முதலீடுகளினால் பணப்பற்றாக்குறை, குழந்தைகளின் படிப்பு சார்ந்த செலவுகளால் பணப்பற்றாக்குறை, உடன்பிறப்புகளின் ஆரோக்கியம் சார்ந்த சங்கடங்களால் பணப்பற்றாக்குறை, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது பத்தாதுன்னு வீட்டில் சுப நிகழ்வுகள் வேற ஃபிக்ஸ் பண்ணுவீங்க. அது சம்பந்தமாக ஒன்றா உங்கள் குழந்தைங்களுடைய திருமண செலவு, இல்லை குழந்தைங்களுடைய பூ பெய்தும் செலவு, அதாவது ஏஜ் அட்டன் பண்ணுற செலவு, இல்லாட்டி வீட்டில் ஏதாவது கிரகப்பிரவேசம், இல்லை வீட்டில் வந்து ஏதாவது மாடி எடுத்து கட்டுற செலவு, ஏதோ ஒரு செலவு, நல்ல செலவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சங்கடமான செலவு, வயிற்று வீட்டில் வயசானவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய மாமனாரோ மாமியாரோ இல்லை அப்பாவோ அம்மாவோ இல்லை உங்களுடைய மூத்த உங்கள் அண்ணன், உங்கள் வீட்டுக்காரரோட அண்ணன், அதாவது மூத்தாருன்னு சொல்லுவாங்க, அவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மருத்துவ ரீதியாக சங்கடங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சரி, எங்களுக்கு நல்லதே கிடையாதுன்னா ஒரு நல்லது இருக்குது. உங்கள் குழந்தைகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. என்னதான் நீங்கள் அவங்கக்கிட்ட பிடிவாதம் முடித்து சண்டை போட்டாலும் அவங்க மூலமாக பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு நல்ல அட்வைஸ் பண்ணி உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள்.
அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இதில் செப்டம்பர் பதிமூணாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பயிற்சியாகும் பொழுது உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகி உடன்பிறப்புகள் உங்களுக்கு ரொம்ப சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வழக்குகளில் வெற்றி கிடைக்கும் வாய்ப்பு ஏற்படும். நீங்கள் வியாபாரத்தில் ஏதாவது சப்ளையர்கிட்டேருந்து வரலன்ட்டு வழக்கு போட்டு போட்டிருந்தாலோ, இல்லை வேறு ஏதாவது ரீசனுக்கு நீங்கள் வந்து செக் பவுன்ஸ் கேஸ்க்கு வழக்கு போட்டிருந்தாலோ, ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு வெற்றியை தரும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலுமே எச்சரிக்கையாக இருக்கிறது தப்பு கிடையாதே. அதே சமயம் உங்களுக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுனால வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்புகள் இல்லை. அவருக்கு ஏதாவது இந்த ஸ்கின் இன்ஃபெக்ஷன் இல்லாட்டி பிளட்டில் வந்து இன்ஃபெக்ஷன் ஏற்படுறது, இல்லை பிளட்டில் வந்து ஏதாவது சங்கடம் ஏற்படுறது, இல்லை எலும்பு சம்பந்தமான சங்கடங்கள் இருந்ததுன்னா அதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் இருக்கும் குழப்பங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இந்த சிம்ம ராசியில பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், நீங்க பேசினாலே பூகம்பம் வெடிக்கும். நீங்க என்ன பேசினாலும் அந்த இடத்துல பூகம்பம் அதிக அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க பேசினாலே பிரச்சனை தான். அதனால பேசா மடந்தையாக இருப்பதற்கு முயற்சி பண்ணுவது நல்லது. இந்த குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க அவசரப்பட்டு எதையாவது கருத்து சொல்ல போக அது எதிர்வினை ஆற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க ஒரு நல்ல விஷயத்த சொன்னாலும் குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு ஆப்போசிட்டா பேசுவாங்க. நீ சொல்லி நான் என்ன கேட்கறது, பிடிவாதம் அவங்க கிட்ட. நீங்க நல்லதுதான் பண்ணுவீங்க, ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கு தேவையான விஷயத்த நாங்க சொல்றோம், எனக்கு தேவையானது நீ பண்ணு, நான் உன் இஷ்டத்துக்கெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு பிடிவாதத்தோட செயல்படுறதுனால உங்க உங்க வார்த்தைக்கு மரியாதை குறைவு ஏற்படும். இதுக்கெல்லாம் தீர்வு என்ன அப்படின்னு கேட்டேன்னா, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க துர்கா சூக்தம் அல்லது துர்கா சப்தஸ்லோகி, இது நான் வந்து கிட்டத்தட்ட வந்து போன மா மார்ச் மாசத்துலேருந்தே சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். சிம்ம ராசிக்கு, கன்னி ராசிக்கு, தனுசு ராசிக்கு, கும்பராசிக்கு, அதுக்கப்புறம் மீன ராசிக்கு, இது எல்லாத்துக்குமே துர்கா சப்த ஸ்லோகி அவசியம் சொல்ல வேண்டும். ஞானினாம் அபிசேதாம் சி தேவி பகவதி ஹிசா பலா தாக்ருஷ்ய மோகாய மகாமாயா பிரயச்சதி, இப்படியே போகும் ஒரு ஏழு லைன். இதை சொல்லிட்டு வாங்க. வாழ்க்கையில தொந்தரவுகளிலிருந்து விடுதலை கிடைப்பதற்கு, மன நிம்மதி ஏற்படுவதற்கும் உண்டான உபாயத்தை அந்த அன்னை துர்க்கை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாள். நேயர்களே, இதுவரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு உண்டான பலாபலன்களை நம்ம சொல்லியிருக்கோம். இந்த பலாபலன்களை எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரத்தை பொறுத்து. இந்த மாதத்தில் ஒரு முக்கியமான ஒரு சில சேஞ்சஸ் இருக்குது. அதாவது குரு பகவான் வந்து மிதுன ராசியில சஞ்சாரம் பண்றாரு, சுக்கிரன் கடக ராசியில சஞ்சாரம் பண்றாரு மாச ஆரம்பத்திலேருந்தே. ஆனா இதுல வந்து சூரியன் புதனும் சிம்ம ராசியில இருக்காங்க. செவ்வாய் வந்து கன்னி ராசியில இருக்காரு, சனியின் பார்வையில மீன ராசியில இருக்கிற சனியின் பார்வையில இருக்காரு. இதுல செப்டம்பர் பதிமூணாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் வந்து சனி பார்வையை விட்டு விலகி குருவின் பார்வையில வருவது ஒரு விசேஷமான பலன். அந்த பலனை வச்சுதான் உங்களுக்கு இந்த மாசம் நம்ம பலன்களை சொல்லியிருக்கோம். இது பொதுவான பலன் மட்டுமே. ஏன்னா இப்போ இதுல வந்து இந்த மாசத்துல வந்து செப்டம்பர் பதினாலாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பயிற்சி நடக்கிறது, செப்டம்பர் பதினஞ்சு புதன் பயிற்சி நடக்கிறது, செப்டம்பர் பதினாறு வந்து சூரிய பயிற்சி நடக்கிறது. இந்த பயிற்சியெல்லாம் நம்ம வந்து கன்சிடர் பண்ணாலும் மெயின் பலன் எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்னா செப்டம்பர் பதிமூணாம் தேதி அன்னைக்கு நடக்கக்கூடிய செவ்வாய் பயிற்சியை பேஸ் பண்ணி தான். ஸோ இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்கள் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது குரு செவ்வாயின் பார்வையில, குரு செவ்வாய் சம்பந்தப்படுறதுனால தான். இது பொதுவான பலன்கள் மட்டுமே. இது எல்லாமே திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரியணும். ஏன்னா இது வந்து பொதுவான பலன். ராசிங்கிறது வந்து ஒரு பொதுவான விஷயம். இந்த மாதிரி உடல் அமைப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பலன் நடக்கும்னு நம்ம எப்படி சொல்றோமோ அது மாதிரி இப்போ லெட்டஸ் அசியூம் ஹார்ட் அட்டாக் வரப்போகிறது, இது என்னடா உடனே நெகட்டிவ் பேசுகிறான்னு நினைக்காதீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஹார்ட் அட்டாக் வரப்போகிறது அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நபருடைய கைகளில் இந்த நகை கண்கள் வந்து பா வடிவில் மாறக்கூடிய வகையில் இருக்கும். இது வந்து ஒருத்தர் சொன்னார், எனக்கு ஒரு ஒரு அனுபவஸ்தர் சொன்னார், நாங்கள் வந்து இதெல்லாம் செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த இந்த நகை கண் இருக்குல்ல, இந்த இடம் வந்து பா வடிவில் மாறும், இல்லாட்டி யூ வடிவில் இருக்கும். யூ வடிவில் இருந்து அவங்களுக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லைன்னு சொன்னாங்க. அது மாதிரி மாற்றங்கள் யாருக்கு வரும் அப்படின்னா இது வந்து இந்த உடம்பு ரீதியாக சொல்லக்கூடிய பலன்கள். இது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு மாறுபடுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்க லக்னம் என்னன்னு பார்க்கணும். இந்த லக்னத்தை பேஸ் பண்ணி நம்ம சொல்லியிருக்கிற பலன்களை கொரலேட் பண்ணி பார்க்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம பலனை சொல்லியிருக்கோம். அந்த பலனை உங்க லக்னத்தையும் கொரலேட் பண்ணி பார்த்தோம்னா இன்னும் அதிகமான நற்பலன்கள் நடக்கிறதுக்கோ இல்லை சங்கடங்கள் நடக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிந்து கொள்ள விரும்புபவர்கள், நான் சென்னையில் இருக்கிறதுனால நேரில் வந்து சந்திக்கிறதுக்கு ரைட் சைடில் எயிட் ஜீரோன்னு நம்பர் ஒன்று கொடுத்துருக்கேன். அதில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்கிற நம்பர் வாட்ஸ்அப்பில், ஆன்லைனில், ஃபாரின்லேருந்தோ வெளியூர்லேருந்தோ வெளிநாட்டிலேருந்தோ நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணிக்கலாம். இதற்கு கட்டணம் உண்டு. அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.